நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 24, 2025 கடகராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கடகராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம் நிறைந்த ஒரு நாள், சரிங்களா? குறிப்பாக பூச நட்சத்திரமும் ஆயிலி நட்சத்திரமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? சந்திராஷ்டம அன்னைக்கு சந்திர பகவான் தேய்பிரை நோக்கி, குறிப்பாக அமாவாசையை நோக்கி போகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், சரிங்களா? எனவே ரொம்ப தூர பயணங்கள் செய்கிறீங்க, தூரமாக பயணம் செய்கிறீங்க அப்படின்னா வண்டி வாகனங்களை வேகமாக இயக்காதீங்க, கவனமாக இயக்குங்க, சரிங்களா? அதே போல் தொலைதூர பிரயாணத்துக்காக ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்க போனீங்க அப்படின்னா சில பேருக்கு என்ன ஆகும், காரிய தடைகள் ஏற்படலாம், ஏன்னா ஏமாற்றங்கள் மிஞ்சும், சரிங்களா? அவ்வளோ தூரம் நம்ம பயணம் பண்ணி வந்து கடைசியில் நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இல்லாமல் போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சம்பவங்கள்லாம் நடக்கும். அதுக்கு நீங்கள் பொறுமையாக தான் இருந்தாகணும். ஏன்னா எல்லாமே அந்த கால தேவனுடைய விதியின் அடிப்படையில் நடக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு கோபதாபங்கள் வராது. இது விதியின் அடிப்படையில் நடக்குதுன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட விட்டுருங்க. ஏன்னா எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிற அந்த ஒரு வாசகத்தை மட்டும் நீங்கள் எப்பயுமே மனசில் நினச்சிக்கோங்க. கடகராசிக்கு ஒரு ஏற்றமான காலகட்டங்கள் வந்துட்டு தான் இருக்குது. இப்போது ஒரு அடித்தளம் நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? உடல்நிலையில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும், படிப்படியாக தீரும். ஆனால் இன்றைய நாள் அல்சர், வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆல்ரெடி கால்வலி போன்ற துன்பங்கள் அவதிப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மருத்துவரை முன்கூட்டியே நீங்கள் பார்த்து சரியான மருந்து மாத்திரைகள் பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக வெளியில் ரொம்ப அதிகமான ஜங்க் ஃபுட்டு, மசாலாக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டீங்க அப்படின்னா அது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும், சரிங்களா? அதே நேரத்தில் தவறான மது போதை போன்ற விஷயங்கள், வஸ்திகள் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ஆர்வம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆர்வங்கள் தூண்டக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட நீங்கள் அந்த பக்கம் போகக்கூடாது. ஏன்னா அது உங்களை கடுமையாக பாதிக்கும். கடகராசிக்கு இதுவரை இருந்து வந்த துன்பங்கள் படிப்படியாக குறையும். கவலை வேண்டாம், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உண்டு. அந்த சந்திர பகவானையும் பார்வதி தேவாரையும் நீங்கள் வணங்கிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். நன்றி.